பிக்பாஸ் நிகழ்ச்சியுடைய ஏழாவது சீசன் விறுவிறுப்பாக போய்கிட்டு இருக்கு. அஞ்சாவது நாளான இன்னைக்கு முதல் ப்ரமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரமோ வந்து ஒரு பயங்கரமான ப்ரமோ அப்படிங்கிற மாதிரி தாங்க தெரியுது. இதில் மற்ற போட்டியாளர்களை வெறுப்பேற்றி அவங்களுடைய கோபத்தை தூண்டுற மாதிரி தான் ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க போல. முதல்ல விஜய் வர்மா தான் ஆரம்பிக்கிறாரு. இவர் பேசுகிறத பார்த்து பலருமே ஷாக் ஆகியிருக்காங்க. பிரதீப்பை பார்த்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் உங்கள் ஷூவால் என்னோடய காலை தட்டிட்டு போனீங்க, நான் லைட்டாக திரும்பி விட்டுருந்தேன் அப்படின்னா உங்கள் வாயெல்லாம் கிழிஞ்சிருக்கும், எனக்கு வெளியில் அவ்வளோ பசங்க இருக்காங்க, நான் சொன்னால் அவ்வளோதான், நீங்கள் காலி ஆகிடுவீங்க அப்படிங்கிற மாதிரி லோக்கலாக பேசுகிறாரு. கொஞ்ச நேரமாக கழித்து விஷ்ணு விஜய் வந்து என்ன சொல்கிறாருன்னா, சரி நான் இப்போது உன்னை ஷூவால் அடிக்கிறேன், என் மேலே நீ கை வை பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அடுத்ததாக மாயா வந்து பிரதீப்பை சமாதானப்படுத்த ஏதோ பேசிகிட்டே இருக்கிறாங்க. ஆனால் அவர் மதிக்காததால் யோ போயா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போய்கிட்டே இருக்காங்க. இந்த வீட்டில் பிரதீப் பண்ணுற விஷயங்கள் பிடிக்காதனால அவரை கார்னர் பண்ணுற மாதிரி தான் இந்த ப்ரொமோவில் வந்து தெரியுது. தலையும் புரியாமல் வாலும் புரியாமல் இந்த ஒரு ப்ரொமோ ரிலீஸ் பண்ணி பார்வையாளர்களை குழப்பி விட்டுருக்காங்க.